தேர்தல் பரப்புரையில் விஜய்க்கு அதிகம் கூட்டம் கூடுவதால் அதிமுகவில் பிரிந்த தலைவர்கள் ஒன்றிணையாவிட்டால் கட்சியே காணாமல் போகும் என்று அக்கட்சியின் முன்னாள் நிர்வாகி புகழேந்தி தெரிவித்தார். சென்னை அண்ணா சாலையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் உருவச்சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய புகழேந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது எம்ஜிஆர் உள்ளிட்ட அதிமுக தலைவர்களின் புகைப்படத்தை Vijay பயன்படுத்துவது தவறு கிடையாது என்றும் அவர் கூறினார்.
Vijay களத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது பயங்கரமான கூட்டத்தில். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாமதப்படுத்தினால், ஒற்றுமை இல்லாமல் போனால், ஆகவே மோசமான நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடைந்துவிடும்.
அதிமுக ஒன்றிணைவது குறித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார். சென்னையில் அண்ணா பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய அவர், எம்ஜிஆர் பெயரை தவெக தலைவர் Vijay பயன்படுத்தியதற்கு வரவேற்பு தெரிவித்தார். அதே சமயம் அதிமுக வாக்குகள் சிதறாது என்றும் ஜெயக்குமார் நம்பிக்கை தெரிவித்தார்.
நம்முடைய அருமையண்ணன் கே எஸ் அவர்கள், அதாவது செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கருத்து மன்னிப்பு மரபும் என்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா இது குறித்து பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணும். அவர் அந்த மாபெரும் தலைவருடைய படத்தை உபயோகிக்கிறார் என்று சொன்னால் அது வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஏன்னா எங்க தலைவர் வந்து இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் எல்லா தலைவர்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.